ஓகேவா? Ready, start. Okay.
எடுங்க எடுங்க எடுங்க, பொறுமையா வாங்க, இடிச்சுக்காதீங்க. பாட்டில் நேரா வை.
சுத்தின்னு போறது.
ஏய், சிரிப்பு காட்டு, சிரிப்பு காட்டு, தண்ணி வர மாட்டேங்குது. 100 ரூபா ஃபர்ஸ்ட், 100 ரூபா வரணும்.
ஆ ஆ.
சாரதா வாங்கிடு 100 ரூபாய். சாரதா வாங்கிடுறா 100 ரூபாய்.
வாயில என்ன இருந்தாரியா?
ஏய், என்னடா?
ஒரே கைதான். ஏய், தண்ணி பிடிச்சாடா.
ஒரே கையில ரொம்ப 100 ரூபாய் டேய்.
இன்னொரு 10 கை ஊத்து முடிஞ்சிடும். 10 கை ஊத்து முடிஞ்சிடும்.
10 ரூபாய்க்கே அப்படி ஆடுறா, 100 ரூபாய்.
ஆனா ஊத்துறது கஷ்டம். இதை சாரதா கரெக்டா ஊத்து உள்ள.
ஆமா.
பொறுமையா வந்து நிறைய ஊத்துங்க.
ஊத்தல பாரு சாரதா.
நடந்தே முடிச்சிட்டு.
ஹாய் ஹாய் ஹாய், அழுகாம குலுங்க.
நடந்தே முடிச்சிட்டு.
அழுங்காம குலுங்காம கொண்டாந்து ரொப்புது அது.
தண்ணி தண்ணியால ஊத்துறா.
அடுத்த ரவுண்டுக்கு யார் போவாங்க?
அடுத்த ரவுண்டுக்கா? அடுத்த ரவுண்ட் எனக்கு
ஏய், 100 ரூபாய் எடுத்து சாரதாவுக்கு.
இதோ அடுத்து வச்சு.
சாரதா.
சாரதா அப்பயே வந்துடலாம் வெளில.
சாரதா ரொம்ப சாரதா ஃபர்ஸ்ட்.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்? பாட்டில தட்டி விட்டுறாத.
பண்ணி அடுத்து கண்டினியூ பண்றான்.
எல்லாம் ஒரே சைஸ் பாட்டில் தான்.
இல்ல இல்ல, எல்லாம்
ஒரே சைஸ் பாட்டில் தான்.
ஐயோ, அவங்க நல்லா ஊத்துறாங்களே.
பரணியே முக்காவாசி வந்துட்டான் பாரு இப்ப.
நீ முடியாது, வேணாம்.
இப்ப செகண்ட் பிரைஸ் யாருன்னா பா. பரணி எவ்வளவு தூரம் கொண்டாந்துட்டான் பாரு அவ்வளவு.
என்ன அதுக்கு ரப்பிட்டாங்க.
ஹாய், ரெண்டு கை வைக்க கூடாது. ஸ்வேதா, மேல தூக்கு. நீ மேல தூக்கா.
தூக்கு, நல்லா இன்னும் வெயிட் தூக்கு.
மாத்தலாம் கூடாது, ஒரே கை தான்.
ஒரே கை தான் வச்சிருக்கோம்.
நீட்டு மேல தூக்குங்க.
மேல தூக்கணும்னு இல்ல, கை மடக்காம தூக்கணும், அவ்வளவுதான்.
சாரதா கையை மடக்கி நிக்குது.
இதுக்கு மேல எப்படி தூக்க முடியும்? மேல தூக்க முடியாது.
ஃபர்ஸ்ட்.
ஹாய்.
ஹாய், என்ன பண்ற?
வேணாம் சொல்லிட்டேன்.
ஏத்து ஏத்து ஸ்வேதா, ஏத்து, லைட்டா ஏத்து ஏத்து. ஆ, தம் புடி, தம். அவளுக்கு போச்சா?
சொல்லி போட்டு.
ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் வின்னர்.
அப்படிலாம் கிடையாது. சாரதா ராசலி கீழே தொங்கிட்டு.
சாரதா, கொஞ்சம் மூச்சு விடு.
ஆ, ரெடி.
அப்படியே பிடிச்சு நிக்கணும்.
வைப்ரேஷன் ஆகாதீங்க யாரும்.
சிரிப்பேத்தாதீங்க, இருங்க.
என்ன மட்டும் சிரிப்பு காட்டினா எப்படி? உபேந்திரன் நிப்பான் போல நாளைக்கு வரைக்கும்.
உடஞ்ச கை எனக்கு.
எல்லாம் உடஞ்ச கைதான் வச்சுக்கிறீங்க.
பேனாவே வச்சு எழுத முடியாது அவசியம்.
பேலன்ஸ் பண்ணிக்கிறது.
ஒரு பாவம். சிரிப்பு காமிக்காதீங்க, அழ போடுறாங்களே அவங்க.
எங்க வீட்டுல
நான் இன்னைக்கு பார்க்க போறேன். நானா புகழ்றேன். கை நடுங்காம யார் பிடிக்கிறான்னு பார்க்கணும்.
கை நடு, அந்த கையெல்லாம் வேலை செய்யுது.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம்
அண்ணன் தம்பி, விட்றாத.
முடிஞ்சு போச்சு.
1 2 3.
வந்து ரியாக்ஷன் எடுங்க சித்தப்பா, கிட்ட வந்து ரியாக்ஷன் எடுக்கலாம்.
அண்ணா அண்ணா
நெத்தில ஒட்டி வச்சுட்டா சாரதா. ஆ, ஸ்வேதா வந்துருச்சு. ஆ, ரெண்டாவது வாட்டி இன்வைட். கழுத்து வளர்ச்சிக்கு போகுது. சாரதா 1 2 3.
இன்னும் அச்சுத்துறா இது வச்சுக்கிட்டா.
அக்ஷத்ரா ஒட்டி. ஸ்வேதா அவுட். என்ன பண்ற சாரதா?
ரெண்டு பேர் தான் எடுத்தாங்களே அம்மா.
நீங்க ரெண்டு பேர் தான் எடுத்தீங்க. யார் யாரு?
சாரதா பக்கமும்.
அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கேக்குறான் பாரு, பிஸ்கட் கொடு அவன்கிட்ட.
வேணாமா.